அசர்பைஜான் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி முதல் கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. எய்தர் உக்ரைன் 80%க்கு மேலே அது ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற தகவல் ஒட்டுமொத்த உலக அரசியலே மாற்றக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த ஒரு இஷ்யூ, அதற்கு நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கை தொடர்ந்திருக்கிறார்கள். எஃப்ஐஆர் லீக் பண்ணது யார், அது எப்படி ஒரு நபர் தான் குற்றவாளின்னு சொல்லுவீங்க, இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை பார்த்து நம்ம எதுவுமே படிக்கலையா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த மாணவி குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் யார் பதில் சொல்வது இப்படின்னு சொல்கிற ஏகப்பட்ட கேள்வியை கேட்டிருக்காங்க. இதே மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய பல செய்திகளை பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பார்க்கும்போது அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய பதிவுகள் அப்படிங்கிறத வாசிப்பதற்கும் கேட்பதற்கும் கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது பொள்ளாச்சி விஷயத்தை உள்ளே கொண்டு போடுறாங்க. இந்த மாதிரி கலப்பு செய்து செய்து ஒரு விஷயத்தை பற்றி பேச போனால் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. அதை பற்றி கேட்க போனால் உடனடியாக அங்கே டங்ஸ்டன் வருது, டங்ஸ்டனை பற்றி கேட்க போனால் உடனடியாக மீத்தேன் வருது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம சுவிட்ச் தான் செஞ்சுட்டு இருக்கோமே தவிர ஏதாவது ஒரு விஷயத்துக்காவது ரொம்ப பெரிய அளவில் கிளாரிஃபிகேஷனோடு நமக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாமளே கேட்டுக்கலாம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னைகள்லேருந்து தான். எல்லா ஃபாரின் மிலிட்ரி பேஸையும் நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம். எந்த விதமான முன்னறிவிப்பும் இனிமேல் வந்து வருவாங்க, இவ்வளோ நாள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஃபாரினுக்கான எந்த விதமான மிலிட்ரி பேஸும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடு முடிவெடுக்கிறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நாடும் முடிவெடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடும் ஃபாரின் மிலிட்ரி பேஸ் எங்களுக்கு வேணாம், நீங்கள் என்ன அலவன்ஸ் கொடுத்தாலும் சரி, எங்களுக்கு ஃப்ரீயாக தடுப்பூசி கொடுத்தாலும் சரி, ஃப்ரீயாக நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாலும் சரி, அது வேணாம், நாங்களே சாப்பிட்டுக்கிறோம், நாங்களே சம்பாதிச்சுக்கிறோம், நாங்களே எங்களுடைய தங்கத்தை விற்றுக்கிறோம், இப்படிலாம் சொன்னாங்கன்னா எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி ஜெர்மனி தான். ஜெர்மனியில் ஆட்சி கவிழ்ப்பு இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் கவிழ்ந்து விடும், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு உண்மையிலேயே கவிழ்ந்துருச்சு. சொல்லப்போனால் பிரசிடென்ட் ஆட்சியை கலைத்து விட்டார். அப்படி கலைத்தது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதம் எலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார். அப்போ அதே ஜெர்மனியில் பலவிதமான பிரச்சனைகள் இருந்துச்சு. ஒன்று, அங்கே வந்து பட்ஜெட் பிரச்சனைகள் இருந்தது. அதன் பிறகு உக்ரைனுக்கு உதவுவது யார், யார் உதவ வேண்டும், எப்படி உதவ வேண்டும் அப்படிங்கிறதுல பிரச்சனை இருந்துச்சு. ஃபண்ட் அலோகேஷன் அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஸ்கோல்ஸ் அவர்களுக்கு அரசியல் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக மாறிட்டு இருக்கிறதுனாலையும், நிறைய மக்களுடைய ஆதரவை அவர் இழந்து விட்டார் அப்படிங்கிறதுனாலையும் ஈஸியாக இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது கவிழ்ந்து விட்டது. அடுத்ததாக இப்போ ஜெர்மனி ஒரு வார்த்தை கூட சொல்லியிருக்காங்க, எப்பா நாமெல்லாம் இப்படியே பேசி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இங்கே உக்ரைன் மட்டும் தனிமைப்படுத்தப்படும், ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைன் அனாதையாக நிற்க போகிறாங்க, அதற்கான வழிவகுப்பை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சிடாதீங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து உக்ரைனை மறுபடியும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மூழ்கக்கூடிய கப்பலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் எந்திரிச்சு இன்னொரு கப்பலில் அதுவும் மூழ்க போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இப்போ ஜெர்மனியுடைய நிலைமை. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒயிட் கோல்டு ரிசர்வ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி மேலும் விவரங்கள் தமிழ் பொக்கிஷத்தில் பார்க்கலாம். ஈரான் இத்தாலியை சார்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட்டை கைது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அவங்க அரெஸ்டில் தான் இருக்காங்க. பட் எதுக்காக கைது பண்ணியிருக்கீங்க, அவங்களை எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் ஈரான் கொடுக்க மாட்டேங்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பலதும் ஈரானில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இத்தாலி அரசாங்கம் கூறியிருக்கிறார்கள். ஸோ ஒரு ஜேர்னலிஸ்ட், அதுவும் ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட்டை ஈரான் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறிட்டு வருது. இதே ஈரானில் பல நபர்களுக்கும் பல ஜேர்னலிஸ்டுக்கும் மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2024 அதிகமான மரண தண்டனைகள் கொடுத்த நாடுகளின் பட்டியலில் ஈரானும் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக மரண தண்டனை பற்றியான செய்தி. சீனா இன்னைக்கு ஒரு நபருக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. அவர் வேறு யாருமே கிடையாது. ஒரு 1-2 வருடங்களுக்கு முன்னாடி காரை ரொம்ப ஸ்பீடாக ஓட்டிட்டு வந்து ஒரு 30க்கும் அதிகமான நபர்களை கொன்று குவித்தார் அப்படின்னு சொல்கிற அந்த செய்தி வெளியானதல்லவா, அந்த அக்யூஸ்டுக்கு தான் மரண தண்டனை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள், அங்கே இருக்கக்கூடிய நிறைய இங்கே பாலியல் வன்புணர்வுலாம் நம்ம சொல்கிறோம்ல, இதே மாதிரி அங்கே ஏதாவது நடந்துச்சுன்னா அவங்களுக்கு மரண தண்டனை கொடுப்பதற்கான சட்டங்களை இயற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு தகவலை கூறியிருக்கிறார். ரஷ்யா உக்ரைனுக்கான அமைதி பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்லோவாக்கியா கூறியிருக்கிறார்கள். ஸ்லோவாக்கியா இதை மட்டும் சொல்லலை, ரஷ்யா உக்ரைன் போரில் பல நாடுகளும் வேறு வேறு அபிப்பிராயங்கள் இருப்பதால் தான் இந்த போர் நடந்துக்கிட்டே இருக்கு. பல உலக நாடுகளுடைய பார்வை ரஷ்யா உக்ரைன் போரை ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை விடுத்து இரண்டு நாட்டினுடைய பிரச்சனையாக இதை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது. பிரையான் பார்க்கில் இன்னைக்கு தீ விபத்து ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. ரஷ்யாவினுடைய டெக்ஸ்ட் புக்கில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, மேக்கப்புடன் இருக்கக்கூடிய ஒரு பெண் பாலியல் வன்புணர்வு செய்வதற்கு ப்ரொவோக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு தகவல் தான். ஸோ அவங்களுடைய டெக்ஸ்ட் புக்கில் இந்த மாதிரியான பெண்ணுரிமைக்கான ஒரு கருத்து, அதாவது அதை பிற்போக்குத்தனம் அப்படின்னு சொல்லும்ல, இந்த பிற்போக்குத்தனமான கருத்தை பலரும் இன்று விமர்சித்திருக்கிறார்கள். லெபனன் இஸ்ரேல், என்னப்பா அங்கே தான் சீஸ் ஃபயர்லாம் நடந்துருச்சு அப்படின்னு கேட்டால், சீஸ் ஃபயர்லாம் நடந்துருச்சுங்கிறது வெறும் கண் துடைப்பு மட்டும்தான். இன்னைக்கு இஸ்ரேலினுடைய ஃபைட்டர் ஜெட் லெபனனுடைய சீஸ் ஃபயர் எல்லாம் பிரேக் பண்ணி அவங்க நாட்டுக்குள்ளேயே ரொம்ப பெரிய அளவில் குண்டுகளை பொழிந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அசர்பைஜானுடைய ஏர்லைன்ஸும் சொல்லியிருக்காங்க, எக்ஸ்டர்னல் இன்டர்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு, அதன் காரணமாக தான் இந்த விமான விபத்து இல்லை எமர்ஜென்சி லேண்டிங் அப்படிங்கிறத அங்கே இருந்த விமானி இனிஷியேட் பண்ணியிருக்கார் என்கிற தகவல். ஸோ இங்கே மறுபடியும் விசாரணை ஆரம்பிக்க போகிறது. ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இதற்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் இப்போது பெருவாரியாக வெளிவருகிறது. ஸ்பெயினுக்கு போக இருந்த போட் தண்ணீரில் மூழ்கியதால் 70க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்கிற தகவல் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நாட்டிலேருந்து வேறொரு நாட்டுக்கு அகதியாக போகக்கூடிய மனிதர்களுடைய இறப்பு எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகுது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவங்களை பற்றியான அக்கௌண்ட்ஸ் இல்லாட்டி அவங்க யார், எங்கேருந்து வந்தாங்க, எத்தனை பேர் இறந்துருக்காங்க, எதுவுமே எந்த நாட்டிடமும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனியர் டிஃபென்ஸ் ஆஃபீஷியல்ஸை கொல்வதற்காக நிறைய குண்டுகளை வைப்பதற்காக 4 பேர் முயற்சி செஞ்சாங்க. அந்த 4 பேரையும் நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா இன்று 4 நபர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவுக்குள்ளேயே சீனியர் டிஃபென்ஸ் ஆஃபீஷியல்ஸை கொல்ற அளவுக்கு அங்கே பிளான் பண்ணுறாங்க, அதை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லா இடங்களிலும் இதே மாதிரியான அரசியலும் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த மாதிரியான வேலைகளும் நடந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய சில நிறுவனங்களுக்கு எதிராக பொருளாதார தடையை விதித்திருக்கிறது சீனா. அதுவும் அமெரிக்காவினுடைய இராணுவ உபகரணங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள். ஏன்பா இவங்களுக்கு எதிராக பொருளாதார தடை அப்படின்னு கேட்டதற்கு சீனா சொன்ன பதில், அவங்க தான்ப்பா தைவானுக்கு கம்ப்ளீட்டாக ஆயுதங்களை கொடுத்துட்ருக்காங்க, ஸோ அவங்களுடைய ஆயுதங்களை அங்கே கொடுக்கறதுனால நாங்கள் உங்களுக்கு பொருளாதார தடை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சீனாவினுடைய அறிவிப்பு இருக்கிறது. இம்ரான்கான் அவர்களுடைய கட்சி ஜனவரி 31ஆம் தேதி வரை தான் கடைசி கட்டமாக நாங்கள் டேட் கொடுக்க முடியும் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு. அதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும், இம்ரான்கான் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும், அப்படி இல்லைன்னா பாகிஸ்தானில் என்ன நடக்குது அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எச்சரிக்கையை பாகிஸ்தானுடைய இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் அதெல்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது, எங்களுக்கு தூசி மாதிரி அப்படின்னு சொல்லி ஊதி தள்ளியிருக்காரு. பார்க்கலாம் ஜனவரி 31. கிட்டத்தட்ட 3,24,000 துருக்கி சார்ந்த கல்லூரி மாணவ மாணவிகள் அவங்களுடைய படிப்பை நிப்பாட்டியிருக்காங்க. அவங்களுடைய சுச்சுவேஷன், எக்கானமி சுச்சுவேஷன் சரியில்லை அப்படிங்கிறதுனால. ஈரானும் பாகிஸ்தானும் உற்ற நண்பர்களா அப்படின்னு பார்த்தா தேவைப்படக்கூடிய நேரத்தில் உண்மையான நண்பர்களாக மாறிக்கொள்வார்கள். ஸோ ஈரானும் பாகிஸ்தானும் இன்னைக்கு ஒரு முக்கியமான அவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்காங்க. சொல்லப்போனால் இரண்டு நாடுகளுக்கும் இது தேவையான ஒப்பந்தம் என்று இரண்டு நாட்டு தலைவர்களும் கூறியிருக்கிறார்கள். நார்த் கொரியாவினுடைய ட்ரூப்ஸ் ஹெவி லாஸ் எங்க ரஷ்யாவின் கர்ஸ்க் பகுதியில் அப்படிங்கிற தகவலை இன்று வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கிறது. இது அஃபீஷியலாக ரஷ்யாவும் வெளியிடவில்லை, வடகொரியாவும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா மெக்சிகோ பார்டரில் 10க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டதாகவும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மத்தை விசாரிக்க போவதாகவும் மெக்சிகோ அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் விதையில், தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.